திருப்பலி முன்னுரை. ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணையானது. இறைவனின் திருமுகம் காணவும் இறையாசிர் பெறவும் ஒன்று கூடி வந்துள்ள அனைத்து இறை மக்களையும் பங்கின் தூய ஜெபமாலை அன்னை பெண்கள் மரியாயின் சேனையினர் இணைந்து வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று ஆண்டின் காலம் ஐந்தாம் ஞாயிறு. இன்றைய திருவழிபாட்டின் மைய சிந்தனையாக நற்செய்திக்கு தருவது உப்பை போன்றும் ஒளியை போன்றும் தன்னலமின்றி நன்மை செய்து வாழ அழைப்பு விடுக்கின்றது.
நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாய் இருக்கின்றீர்கள். உப்பு ஞானத்திற்கு நிகரானது. நம் பேச்சு உப்பை போன்று அளவோடு இருக்க வேண்டும். உப்பு உணவிற்கு சுவையளித்து பாதுகாப்பதைப் போல நமது வார்த்தையால் வாழ்வால் பயனளிப்பவர்களாக மாற வேண்டும்.
ஏழு. அன்புக்கினியவர்களே, இன்றைய தெய்வீக திருப்பலியை நன்றி திருப்பலியாகவும் வேண்டுதல் திருப்பலியாகவும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற அனைவருக்காகவும் மன்றாடுவோம். பிரிட்டோ சாந்த சாந்தராணி குடும்பத்தை நன்றி திருப்பலியாகவும், ஜெனிஸ் வின்சி பிறந்த நாள் கொண்டாடி நன்றி திருப்பலியாகவும், உடல் நலமும் ஞானத்திலும் கல்வியிலும் சிறந்து விளங்கிட வேண்டுதல் திருப்பலியாகவும், பங்கின் அனைத்து மரியாயின் சேனையினர் நன்றியாகவும், சிறப்பு கருத்துக்கள் நிறைவேற வேண்டுதல் திருப்பலியாகவும், பாஸ்கர் ராஜா ஆரோக்கிய மேரிக்கு இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும், பிள்ளைகளுடைய கருத்துக்கள் நிறைவேற வேண்டுதல் திருப்பலியாகவும், அசந்தா ஜீவன் ராய் குடும்பத்தினர் நன்றி திருப்பலியாகவும், திருமதி கிளாடியோ டானியல் உடல் சுகம் கிடைக்க வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும், திருமதி மரியா ஆனந்த் குடும்பத்தின் நன்றி திருப்பலியாகவும், ஆலன் இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும், ஜான்சனுக்கு நல்ல உடல் சுகம் கிடைத்தமைக்கு நன்றி திருப்பலியாகவும், ஜெயந்த் குமார் நன்றி திருப்பலியாகவும், ஆரோக்கியராஜ் பெட்ரிசியா பதினேழாம் ஆண்டு திருமண ஆண்டு விழாவை கொண்டாடி நன்றி திருப்பலியாகவும், லெனின் ஜோசப் சுஜிதா செபி குடும்பத்தின் நன்றி திருப்பலியாகவும் இத்திருப்பலியை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றார்கள். ஆண்டவருக்குள் நித்தியிலை பாறுதலை அடைந்திருக்கின்ற அருள்மேரி வனஜா அம்மாள் மூன்றாம் ஆண்டு நினைவு நாள், எஸ் ஆரோக்கியசாமி ஆசிரியர் பத்தாம் ஆண்டு நினைவு நாள் உத்தரிக்க ஸ்தலத்து ஆத்துமாக்களுக்காகவும், முப்பத்தி நான்காம் ஆண்டு நினைவு கூறப்படுகின்ற we Ambrose Gaspar Maria Madeleine மூன்றாம் ஆண்டு இவர்களுடைய ஆண்மையிலை பாற்றிக்காகவும் இந்த திருப்பலியிலே நாம் உருக்கமாய் செபிப்போம். தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, ஆண்டின் பொது காலத்தின் ஐந்தாம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் இன்று நாம் நுழைகிறோம். வருகின்ற பதினெட்டாம் தேதி நம்முடைய திருவழிபாட்டு கொண்டாட்டத்தினுடைய புண்ணிய காலமும் புனித காலமும் என்று சொல்லப்படுகின்ற தவ காலத்திற்குள் நாம் நுழையப் போகிறோம்.
இந்த தவ காலத்தில் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை முன்னறிவிக்கின்ற பகுதிகளாக இன்றைய இறைவார்த்தை வழிபாடு அமைந்திருக்கிறது. இன்றைய முதல் வாசகம், கடவுள் விரும்புகின்ற நோன்பு எது என்பதை உணர்ந்து அதனையே நாம் செய்திட அழைக்கப்படுகிறோம் என்கின்ற செய்தி வலியுறுத்தப்படுகிறது. புனித பவுலுடையாருடைய திருமுகத்திலிருந்து நாம் தியானிக்கின்ற இரண்டாவது வாசகம், நம்மையெல்லாம் இயேசு கிறிஸ்துவை அறிந்து